இது சென்னை டி நகர் பகுதி. பிரபல சினிமா தயாரிப்பாளர் கல்பாத்தி அகோரத்தின் வீடு இது. இவர் சினிமா தயாரிப்பாளர் மட்டுமல்ல, ஏஜிஎஸ் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் இருக்கிறதல்லவா, அவை கூட இவர்களது குடும்ப நிறுவனம்தான். இந்த கல்பாத்தி குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அர்ச்சனா கல்பாத்தி. இந்த வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறது நடிகர் சங்க கட்டடம். இங்கிருந்த பழைய தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்தை இடித்துவிட்டு பிரம்மாண்டமாக கட்டி வருகிறார்கள். இங்கு புதிய கட்டடம் கட்டப்பட்டு வருவதால் எதிரில் இருக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தற்காலிகமாக nadigar sangam இயங்கி வருகிறது. அந்த தற்காலிக நடிகர் சங்க அலுவலகம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாமா? 1952இல் எம்ஜிஆர் உள்ளிட்டோரின் முயற்சியால் இந்த nadigar sangam உருவானது. பழைய நடிகர் சங்க கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டடம் கட்டும் பணி கடந்த 2016ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. ஆக 9 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த கட்டடம் கட்டும் பணி நடந்து வருகிறது. நடிகர் சங்க கட்டடம் எவ்வளவு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன், பாருங்கள். அப்படியே இந்த nadigar sangam பற்றியும் இந்த கட்டடம் பற்றியும் சில சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டால் இப்படிதான் இருக்கும். கட்டடத்தின் மாடல் தோற்றம் இது. ஆனால் முதன் முதலில் நடிகர் சங்க கட்டடத்தை இப்படி கட்ட வேண்டும் என்று இன்னும் பிரம்மாண்டமாக திட்டமிட்டார்கள். அதில் நிதி பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை ஏற்பட்டதால் தற்போது கட்டடத்தை இந்த வடிவில் கட்ட முடிவெடுத்து வேலை நடந்து வருகிறது. இந்த கட்டடத்தை கட்டி முடிக்க 40 கோடி வரை செலவாகலாம் என்று கணிக்கிறார்கள். நடிகர் சங்கத்துக்குள் இருந்த கோஷ்டி மோதல் காரணமாகவும் பண தட்டுப்பாடு காரணமாகவும் இந்த கட்டடம் கட்டி முடிப்பதில் தொடர்ந்து சிக்கல் இருந்து வந்தது. அதன் பின்னர் வங்கியில் கடன் வாங்கினார்கள். பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் நிதி உதவி அளித்தார்கள். அதன் பிறகுதான் கட்டடம் கட்டும் பணி தற்போது 70% தாண்டி இருக்கிறது. வேல்ஸ் கல்வி நிறுவன உரிமையாளரும் சினிமா தயாரிப்பாளருமான ஐசரி கணேஷ் 2 கோடி தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். முதற்கட்டமாக 1 கோடி கொடுத்து விட்டார். ஆகவே இந்த வளாகத்தில் உருவாகி வரும் திருமண மண்டபத்திற்கு ஐசரி கணேஷின் தந்தை ஐசரி வேலனின் பெயரை சூட்ட nadigar sangam முடிவெடுத்திருக்கிறது. நடிகரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினும் 1 கோடி கொடுத்திருக்கிறார். நடிகர்கள் kamal hasan, விஜய், தனுஷ் ஆகியோரும் தலா 1 கோடி ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். நெப்போலியன் மற்றும் நடிகர் karthi surya குடும்பத்தாரும் தலா 1 கோடி கொடுத்திருக்கிறார்களாம். உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் 5 கோடி கொடுத்ததாகவும் சொல்கிறார்கள். நடிகர் சிவகார்த்திகேயன் 50 லட்சம் கொடுத்திருக்கிறார். இன்னும் பல திரைத்துறையினர் வாரி வழங்கியிருக்கிறார்கள். இந்த கட்டடம் கட்டுவதற்காக ரஜினியும் கமலும் சேர்ந்து இலவசமாக ஒரு படம் நடித்து கொடுப்பது என்றும் முடிவெடுத்து பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் சொல்லப்பட்டது. நடிகர்களுக்கு எதற்காக இவ்வளவு பெரிய கட்டடம் என்று சிலர் கேட்கலாம். இந்த கட்டடத்தில் பல பாகங்கள் இருக்கின்றன. நடிகர் சங்க அலுவலகம், மீட்டிங் ஹால், கன்வென்ஷன் ஹால், திருமண மண்டபம், உடற்பயிற்சி கூடம், நடிகர்களுக்கும் நடிக்க வருபவர்களுக்கும் பயிற்சி அளிப்பதற்கான அறைகள் என இந்த கட்டடத்தில் பல பாகங்கள் உருவாகிறதாம். அதோடு உள்ளே ஐடி நிறுவனங்களோ அல்லது வங்கியோ வேறு ஏதேனும் பன்னாட்டு நிறுவனங்களோ வாடகைக்கு வரும் அளவிற்கு பிரம்மாண்ட அலுவலகங்களும் கட்டப்பட்டு வருகிறது. இவற்றின் மூலமாக கிடைக்கும் வாடகை பணத்தை வைத்து ஏழை நடிகர்களுக்கு உதவ முடியும். நடிகர் vishal நடிகர் சங்க கட்டடத்தில் உருவாகி வரும் திருமண மண்டபத்தில்தான் தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதியாக இருக்கிறார். அந்த காலத்தில் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டுமல்ல, கேரளா இண்டஸ்ட்ரி, கன்னட இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் சென்னையில்தான் இயங்கி வந்தது. அதனால்தான் தமிழ்நாட்டு nadigar sangam என்று வைக்காமல் தென்னிந்திய nadigar sangam என்று வைத்திருக்கிறார்கள். அவர்களும் படம் எடுப்பது, எடிட் செய்வது என அனைத்தும் சென்னையில்தான் செய்து வந்தார்கள். பிற்காலத்தில் மொழி வாரியாக அவரவர்களின் மாநிலங்களுக்கே அந்தந்த சினிமா துறை சென்று விட்டது. இந்த நடிகர் சங்கத்திற்கு அந்த காலத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். சமீப காலத்தில் விஜயகாந்தும் Sarathkumar உம் தலைவர்களாக இருந்தார்கள்.